அண்ணாமலை அண்ணன் நம்ம வடிவேலு அண்ணன் துபாய்க்கு போயிட்டு வர மாதிரி பொசுக்கு பொசுக்குன்னு டெல்லிக்கு போயிட்டு வர்றாப்புல. அதுவும் இப்போ டிக்கெட்டு விற்கிற விலைக்கு. எங்கேருந்து தான் காசு பணம்லாம் வருதுன்னு தெரியலப்பா. கேட்டா நேர்மையா சம்பாதிக்கிறேன்பாங்க. சரி ரைட்டு, அது இருந்துட்டு போகட்டும். எதுக்கு அண்ணன் இப்போ டெல்லிக்கு போயிட்டு போயிட்டு வர்றாரு அப்படின்னு பார்த்தா, அங்கே டெல்லியில ஒரு அரிய வகை அபூர்வ அரசியல் உயிரினம் ஒன்று இருக்குது. அதுகிட்ட போயிட்டு டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு வர்றாங்களாம். அதாவது அது அண்ணாமலை தனியாக உட்காந்து யோசிச்சாலே தமிழ்நாட்டுக்கு ஏதோ தரித்திரம் அப்படின்றது நல்லாவே தெரியும். இந்த தரித்திர நாயகனோட சீ இந்த சரித்திர நாயகனோடையே போய் அண்ணே உட்கார்ந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு வர்றாரு அப்படின்னா என்ன கசகுசா பண்ண காத்துக்க இருக்கிறாங்கன்னு தெரியல. பட் அதுக்கும் இப்ப இன்னைக்கு நடந்துச்சு பார்த்தீங்களா ஒரு பொதுக்குழு கூட்டம், அதுக்கும் ஒரு பாயிண்ட்ல கனெக்ட் ஆகி நிக்குது. அது இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, வைத்தியலிங்கன்னு ஐயா எடப்பாடிக்கு பைத்தியம் பிடிக்க வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி வெளியில எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி வைத்தியலிங்க அண்ணனால ஐயா எடப்பாடிக்கு பைத்தியம் பிடிக்கல. இது வரைக்கும் ஐயா எடப்பாடிக்கு பிடிச்சிருந்த பைத்தியத்துக்கு தான் வைத்தியலிங்க அண்ணன் லைட்டா ஒரு வைத்தியம் பார்த்துருக்காப்புல. அது என்ன பைத்தியம்னா அந்த பிடிவாதன்ற பைத்தியம். இத்தனை நாளைக்கு அந்த பேரை கேட்டாலே இந்த தேனி, அப்புறம் இந்த ஓபிஎஸ், இந்த அதுக்கப்புறம் யூபிஎஸ், எதை கேட்டாலும் ஐயா தெரிச்சு ஓடிடுவார். அந்த இடத்துல இருக்க மாட்டாரு. கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்ட்டு போயிடுவார். ஆனா இன்னைக்கு அத்தனை பேரும் இழுத்து பிடிச்சி உட்கார வச்சு உண்மையிலேயே அதை செஞ்சுதான் ஆகணுமா? ஏன் அதை செய்யலைன்னா நம்மளால இனிமே இருக்கவே முடியாதா? அப்ப நாம இது நாள் வரைக்கும் நான் என்னைய வந்து தனிப்பட்ட ஒரு பயங்க ஒரு பயங்கர ஒரு பெருந்தலைவரா என்னை நான் நினைச்சுக்கிட்டு இருந்ததெல்லாம் ஒரே கற்பனையா, என்னோட இந்த சொல்லுவாங்கள மனப்பிராந்தியா அப்படின்ற மாதிரியே ஐயா எல்லார்ட்டையும் கேட்டதுக்கு நீங்க இதை செஞ்சீங்கன்னா அவருக்கு நல்லதோ இல்லையோ உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமா ஒருமித்தமா ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்களா. பட் அந்த தீர்மானம் அவர் சொல்லியிருக்கார் சொல்லியிருக்கார் போல தீர்மானத்துல கொண்டு வர வேண்டாம், பட் அதுக்கான நடவடிக்கைகளை நம்ம எடுக்கலாம். நேரடியாக தீர்மானத்துக்கு கொண்டு வந்துட்டோம்னா நான் டம்மி தான் அப்படின்னு சொல்லி ஊருக்கு நானே வந்து என்னைய பத்தி ஒளிபரப்புன மாதிரி ஆயிடும். அதனால நீங்க சொல்றதை நம்ம கன்சிடர் பண்ணுவோம். அங்க நடந்த மீட்டிங்க்கும் இங்க உள்ளுக்குள்ள நடந்த மீட்டிங்க்கும் இடையில ஒரு சின்ன கனெக்ஷன், அதைத்தான் இப்ப நம்ம வந்து பிரிச்சு பார்க்க போறோம். பார்த்துருவா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. ஏப்பா உண்மையிலே அவைத்தலைவர் தமிழ் மகன் ஹுசேனுக்கு உடம்பு சரியில்லையா? இல்ல பனையூர் பக்கமா வந்து ஐயா தமிழ் மகன் ஹுசேன் மாதிரியே ஒரு ஆளை பார்த்ததா ஓரமா இருந்தவங்க பேசிக்கிட்டாங்க. இல்ல இன்னைக்கு தேதிக்கு அப்படித்தானே இருக்கு, சொல்ல முடியாது, திடீர்னு கூட சொல்லலாம் இல்லையா? என்னுடைய பணியை நான் இன்றுடன் இங்கே நிறைவு செய்து கொள்கிறேன். ஒரு புதிய பாதை எனக்காக காத்து கொண்டிருக்கிறது சார். எது வேணாலும் எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம், நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஆனா உண்மையிலேயே அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம். பட் அவர் கூடிய சீக்கிரம் குணமடைஞ்சு மறுபடியும் பொதுக்குழுவில் அவர் தலைமை தாங்கி அவர் தலைமையில நிறைய சில அரிய பெரிய காரியங்கள்லாம் பண்ணணும் அப்படின்றது நாங்களும் சேர்ந்து வேண்டிக்கிறோம். அப்புறம் இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த ஐயா போட்டிருக்கார். இங்க பாரு, பாண்டிச்சேரியில அவங்க ஐயாயிரம் பேரை கூட்டியிருக்காங்க. பாண்டிச்சேரியில ஐயாயிரம் பேரை கூட்டியிருக்காங்க. நாம பொதுக்குழு கூட்டுறோம், அங்க நடந்ததை விட பயங்கரமான ஒரு தள்ளு முள்ளு கலவரம், ஒரு அப்படியே முண்டி அடிச்சுக்கிட்டு வர்றது, என்னைய பார்த்தோன்னே வடச்சுக்கிட்டு முன்னாடி வந்து நிக்கிறது, இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு ஐயா கண்டி இது வரைக்கும் பொதுக்குழுல இப்படி கீழே விழுந்து மேலே ஏறி மிதிச்சு எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? இப்ப என்ன பண்றாங்க, அதிமுகவை பார்த்து தவெக கேட்குது, ஏன்டா நாங்க தற்குறினா இப்ப இவங்க எல்லாம் யாருப்பா? நாங்களாவது பரவாயில்ல, தலைவரை பார்க்கறதுக்காக நாங்க முண்டி அடிச்சு ஒரு ஆர்வத்துல போனோம். இவங்க அங்கனுக்குள்ள பொங்கல் அண்டா கடைசியில ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, யாராச்சும் உள்ள வர்றதா வாங்க அப்படின்னு சொன்ன மாதிரியே உள்ளுக்குள்ள போய் ஏறி மிதிச்சு ஏறி மிதிச்சு போயிருக்காங்க சார். அவ்வளவு தூரம் பயங்கரமான கூட்டம், ரொம்ப பெரிய கூட்டம்லாம் இல்லை, ஒரு ஐயாயிரம் பேர் தான் தமிழ்நாட்டில். அந்த பொதுக்குழுவுக்கு ஆக்சுவலி இங்கே ஒரு பொதுக்குழுவுக்கு ஒரு மூவாயிரம் பேர், செயற்குழுவுக்கு ஒரு ஐயாயிரம் பேர்னு சொல்லி கூப்பிட்டாங்க. பட் வந்தது என்னமோ ஐயாயிரம் ஐயாயிரத்தி இரு இரநூறு பேர் தான் வந்ததா சொல்றாங்க. அந்த கூட்டம் உள்ளுக்குள்ள போய் நின்றுருக்கு. இப்ப எதுக்காக அவசர கூட்டமா ஐயா வந்து கூட்டியிருக்காரு அப்படின்னா, விரைவில் வைத்தியலிங்கம் ஐயா, ஏன்னா ஐயா ஓபிஎஸ்க்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ரொம்ப உடஞ்சு போயிட்டாங்க எல்லாரும் உண்மையில. ஏன்னா இந்த இப்ப ஆரம்பிச்சிடுறேன், இந்த அப்ப ஆரம்பிச்சிடுறேன், இந்த தடவை கண்டிப்பா நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு சக்தியா வருவோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் ஏமாத்திக்கிட்டே இருக்காரு ஐயா ஓபிஎஸ் சார். உண்மை பொறுத்து பொறுத்து பார்த்து வெறுத்து போயிட்டாங்க எல்லாரும். இதுக்கப்புறம் நம்ம எங்கேயாச்சும் போய் இருந்து செட்டில் ஆகணும். அவருக்கு வேணா அந்த விருப்பம் இருக்கலாம், மறுபடியும் போயிட்டு அதிமுக, ஏன்னா அவருக்கு உள்ளுக்குள்ள பயங்கரமா அந்த ஒரு நினைப்பு, கடைசி வரையும் அதிமுகவாவே இருக்கணும். அவருக்கு வேற எங்கேயும் போக விருப்பமும் இல்லை, வேற எங்கேயும் அவரை வந்து இல்லை. அதுதான் பிரச்சனை, அங்கேதான் நிக்குது. ஆனா மற்றவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு இன்னும் டிராவல் பண்ண வேண்டிய தூரங்கள் நிறைய இருக்குது. செங்கோட்டையன் அண்ணனே இன்னமும் சுறுசுறுப்பா இருக்காருல்ல. ஸோ அதனால வந்து வைத்தியலிங்க அண்ணங்கிட்ட இடையில இந்த சைட்லேருந்து பேசுனதாக சொல்லப்படுது. ஆனா அங்கே போனா நீ பத்து பேர்ல ஒருத்தராக தான் இருக்கணும், ஏன்னா உன்னைய மாதிரியே பல பேர் அங்கே இருக்கிறாங்க. ஆனா இங்க வந்தீங்கன்னா எனக்கடுத்து எல்லாமே நீங்க தான் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் வண்டியை பனையூருக்கு டைவர்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டார். இப்போ இந்த வடிவேலண்ண மயக்க இந்த மயக்கம் வந்து தெளிச்சு மொட்டை அடிப்பார்ல, அந்த வேலையத்தை இப்போ செங்கோட்டை என்ன பார்த்து ஆள் கடத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு தான் பார்த்துக்கல. இப்போ அங்கேதான் போயிட்டு இருக்கா. வைத்தியலிங்க அண்ணனா அங்கே போய் சேர போறதாக கிட்டத்தட்ட அது வந்து உறுதி தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. கன்ஃபார்மா வந்து vaithiyalingam என்ன தாவேக்கால போய் சேர்ந்துருவாரு. இப்ப தாவேக்கால போயிட்டு அங்கே சேர்றதுனால உண்மையிலேயே தனிப்பட்ட முறையில இல்லை அப்படின்னாலும் ஒரு கட்சி ரீதி அந்த இடத்துல அவர் போறது பெரிய ஆடட் அட்வான்டேஜ். இப்போ இப்போ அண்ணன் ஒரத்தநாடு எம்எல்ஏவா இருக்கார். அண்ணனும் பயங்கரமா அரசியல் அங்கே இருந்து அரசியல் பண்ணவங்க நல்லா தெரிஞ்சவங்க. இந்த கூட்டத்துக்கு இதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. இவங்கெல்லாம் ப்ரொஃபஷனல் பொலிட்டீஷியன்ஸ், அவங்க எல்லாம் வந்து ப்ரமோஷன் பொலிட்டீஷியன்ஸ், அவ்வளோதான். அவங்களுக்கு பேச அங்கே இப்போ அங்கே இருக்கிறாங்க பார்த்தீங்களா, தலைவர் முதற்கொண்டு வாய் மட்டும்தான் வேலை செய்யுமே தவிர அறிவு வேலை செய்யறது ரொம்ப கம்மி. பட் இப்போ செங்கோட்டை என்ன போறாரு, இப்போ அடுத்து இவர் போறாரு. போறப்ப அந்த இடத்துல ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு அடல் லைன் ஓடும், ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜி அப்படின்றது வந்து சேரும். ஏற்கனவே இங்கே ஒரு செட் ஆஃப் இதை வந்து பண்ணி முடிக்கிறதுக்கு அவர் தயாராகிட்டாப்புல. செங்கோட்டை என்னன்னா ஈரோட்டில் அந்த பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு, அந்த மாநாடு நடத்துறதுக்கு தயாராகிட்டு இருக்காரு. இப்போ பதினாறாம் தேதின்றாங்க, பதினாறு பதினெட்டு அது ஏதாச்சும் ஒரு தேதியில முடிவு பண்ணுவாங்கன்னு வைங்களேன். அதே மாதிரி டெல்டா பகுதியில் இது வரைக்கும் தெரியக்கூடிய அளவுக்கு வெளியே இப்போ, ஏன்னா தாவேக்கால இப்போ பெரிய பிரச்சனையே விஜய்க்கு அடுத்து பெரிய தலைவர்கள் யார், அதாவது அந்த கட்சியை ஒரு கட்சியா பாக்குறதுக்கு. ஏன்னா விஜய் மட்டுமே இருந்தா அது ஜஸ்ட் ஒரு ரசிகர் மன்றம் அவ்வளவுதான். ஒரு கட்சியா பாக்குறப்ப அடுத்த கட்ட தலைவர்கள் யார், அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்றதுக்கு ஒரு பெரிய ஒரு ஆடட் அட்வான்டேஜா இங்க கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. ஸோ இதை தான் ஐயாவுக்கு இப்போ எங்களுக்குள்ள இது வரைக்கும் ஐயா ஓபிஎஸ் உள்ளுக்குள்ள சேர்த்துக்கவே மாட்டேன்னு சொல்லி உட்கார்ந்து இருந்தார்ல, இப்ப ஐயா ஓபிஎஸ் உள்ளுக்குள்ள சேர்த்துக்கிட்டா என்ன தப்பு? ஆனா பிரச்சனை என்னன்னா இதை தனியா எடுத்துக்க முடியுமா இல்ல பேக்கேஜா எடுக்க முடியுமா? எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாலும் உண்மையிலேயே அந்த சைட்ல உள்ள அந்த ஓட்டை ஐயா ஓபிஎஸ்க்கு உள்ள அந்த ஓட்டை ஐயா இபிஎஸ்ஆல எங்கேயுமே எடுக்கிறதுக்கு முடியல. இந்த ஒரு போட்டி வைப்பாங்க இல்ல, இந்த ஒரு கூண்டுக்குள்ள கையை விட்டு தங்க கட்டியை எடுக்கிறது, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஐயானால எடுக்கவே முடியல. அது ஒன்லி அவங்களுக்கு மட்டுமே சாத்தியம். ஐயா ஓபிஎஸ், ஐயா டிடிவி, அம்மா சசிகலா அவங்களுக்கு மட்டுமே சாத்தியம். அதுக்காக முழுசா இங்க வராமலாம் கிடையாது. கொசுறு இருக்கு, கொசுறு ஐயா எடப்பாடி இருக்கு. ஆனா முழுசா பேக்கேஜ சிந்தனை சதன தான் இங்க இருக்கே தவிர மூட்டை மூட்டையா அவங்கள்ட்ட தான் உட்கார்ந்துருக்கு. அவங்களுக்கும் தனிப்பட்ட முறையில ஒரு வேல்யூ அப்படின்றது இருக்கு, ஓட் பேங்குன்றது இருக்கு. சரி, இதைத்தான் டெல்லிக்கு அண்ணன் அடிக்கடி அண்ணாமலை அண்ணன் போயிட்டு போயிட்டு வர்றாப்புல. ஏன்னா அவருக்கு எப்படியாச்சு இதை கொண்டாந்து உள்ளுக்குள்ள சேர்க்கணும். அப்படி சேர்த்தா அதிமுக பலமா இருக்கோ இல்லையோ, ஐயா எடப்பாடி பலவீனமா இருப்பாருன்றது நல்லாவே தெரியும். உண்மையில சசிகலா அம்மா, டிடிவி அண்ணன், இவர் ஐயா ஓபிஎஸ் மூணு உள்ளுக்குள்ள வந்துச்சுன்னா இதோட நிலைமைய கொஞ்சம் நினைச்சு பாருங்க.
உண்மையில அவங்கள பாக்குறப்ப ஐயா இபிஎஸ் பாக்குறப்ப எல்லாம் இந்த மூணு பேருக்கு தோணும், கிறிஸ்டப்பாவை எப்படி உதச்சா இவா அந்த காலை தூக்கி காமி பாப்பா இப்ப இல்ல இந்த இதெல்லாம் வந்து வரும் அவனுக்குள்ள இப்ப. அதனால அதுக்கு தான் ஐயா எடப்பாடியா இது வரைக்கும் ஐயா அமித்ஷா பேசியே மாட்டேன்டாப்புல. உண்மை அதுதான். அமித்ஷாவும் எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காரு, உள்ள உள்ள பூந்து இந்த மத்தியம் பண்றதெல்லாம் வந்து பண்ணியிருக்காப்புல. சொன்னா கேளுங்க, இதெல்லாம் இப்படிலாம் நீங்க இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆக மாட்டீங்க, கடைசி வரைக்கும் நீங்க வந்து எதிர்கட்சியாவே இருக்கிற முடிவு பண்ணிட்டீங்க, மறுபடியும் ஆட்சிக்கெல்லாம் வர வேண்டாமா? ஆஹ் ஒன்னா சேருக, யாருக்கு நல்லது? உங்களுக்கு நீங்க தான் தலைவர், உங்களை நாங்கள் தூக்கவே மாட்டோம், உங்களை தாண்டி நல்ல கால அமுக்கிறவங்க வேற யாராச்சும் எங்களுக்கு கிடப்பானா? ஒன்றியத்தோட காலை பிடிக்கிறதுக்கு உங்களை விட்டா வேற யார் இருக்கா? அதெல்லாம் நீங்க நல்லா செய்வீங்க, உங்களுக்கு நாங்கள் நல்லா செய்வோம், சேர்த்துக்கங்கன்னதுக்கு நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நீங்க முழுக்க ஆயில் மசாஜ் கூட உங்களுக்கு நான் பண்ணி விடுறேன், ஆனா இந்த டீலு மட்டும் நமக்கு வேண்டாம், செட் ஆகாதுன்னு சொல்லி இத்தனை நாளா தடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்போ ஓபிஎஸ் ஐயா கொடுத்த ஒரு அறிக்கை, ஐயா ஓபிஎஸ் டெல்லி போயிட்டு வந்திருக்காரு, அவரும் சரி அண்ணாமலை அண்ணனும் சரி போயிட்டு பார்த்தா இருக்கிறத கூட காப்பாத்திக்கிறதுக்கு அவங்களுக்கு இவங்களோட தயவு அவசியம் வேணும். இல்லைன்னா அதிமுக படு கேவலம். அதாவது ஐயா எடப்பாடி அதிமுகன்னு சொல்லி அதை அசிங்கப்படுத்த விரும்பல, ஐயா எடப்பாடி படு கேவலமா தோப்பாரு அப்படின்னு சொல்லி அங்கே பிட்ட போட்டு வந்திருக்காரு. இப்ப அதுக்காகத்தான் இந்த சைட்ல உள்ள எக்ஸ் அமைச்சர்களையும் சரி, முன்னாள் அமைச்சர்கள், முன்னா இப்ப இப்ப இருக்கிற மாவட்ட நிர்வாகிகள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு உண்மையிலேயே அவங்களுக்கு அந்த இடத்துல வேல்யூ இருக்கா? அவங்க இல்லாம போனோம்னா நாம அவனுக்குள்ள வந்து சுருண்டுருவோமா? நமக்கு ஒண்ணுமே திரும்ப ரிட்டர்ன் வராதா? இது எல்லா விவரத்தையும் கே இப்பதான் கேட்கிறார். இதைத்தான் சொன்ன வைத்தியலிங்கன்னு ஐயாவுக்கு வைத்தியம் பார்த்துருக்காரு, அது தெளிகிறதுக்காக. அது இப்ப வந்து அந்த ஒரு யோசனைகள். பட் ஆனா அதுலயும் இப்பயும் ரொம்ப தெளிவா இருக்காரு, இறங்கி வந்திருக்கேன் நான், முழுசா முழுகி வரல, வேணும்னா அவர் ஒருத்தரை மட்டும் அதை நான் கன்சிடரேஷன்ல வச்சுக்கிறேன். இப்ப எதையும் இந்த பாஞ்சாம் தேதி சொல்லியிருக்காருல்ல, அதுக்காக இதை வச்சிருக்கேன், எதுவும் வந்து நீங்க பண்ணாதீங்க, அது வரைக்கும் நீங்க எந்த முடிவையும் அவசரப்பட்டு வெளியில எங்கேயும் சொல்லாதீங்க. Let me think about I will இந்த ஹெச்ஆர்ல I will come back to யூம்பாங்கல்ல, அந்த மாதிரி நான் உனக்கு சொல்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்திருக்கு. இப்போ மேபி ஐயா ஓபிஎஸ் உள்ள போனாலும், ஏன்னா ஐயா ஓபிஎஸ் இப்போ எதுக்காக வந்து உள்ளுக்குள்ள சேர்க்கிறாங்கன்னா, ஓபிஎஸ் இருக்கிறவங்களே ஒவ்வொரு ஆளா பிரிஞ்சு வெளியில போறாங்க. இப்போ வைத்தியலிங்கன்னு பயங்கரமான ஓபிஎஸோட ஆதரவாளர், அவர் வெறுத்து போய் போறதுக்கு ஒரே ஒரு காரணம், இதுக்கு மேல இது வந்து பழுக்க வைக்க முடியாதுப்பா, இது அழுகி போச்சு. ரெண்டு வந்து ஒட்டுமா, அப்படியே ஒட்டுனாலும் அந்த பழைய இதுல வந்து இருக்குமா இருக்குமா அப்படின்னு கேட்டா இருக்காது. அது நம்ம அங்க போறது உண்மையிலே வந்து வேண்டா வெறுப்பா தான் போற மாதிரி இருக்கும், அது நமக்கு செட் ஆகாது, நம்ம மரியாதையை நம்மளே அப்படின்ற அந்த எண்ணம் உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு, ஐயா கூட இருக்கிறவங்களுக்கு வந்துருது. அது மறுபடியும் உள்ளுக்குள்ள இணைச்சாலும் ஒருவேளை இப்ப வைத்தியலிங்கம் நான் இங்க போறதுக்கு முன்னாடி இது நடந்திருந்தா நடந்துச்சுன்னா நடந்திருந்துச்சுன்னா மேபி அது வந்து பயங்கர பாசிட்டிவாகவும் இருந்திருக்கு இல்லையா, அவங்களுக்கு ஒரு பவர்ஃபுல் தானே. இப்ப அங்க போனதுக்கு அப்புறம் அது போனது போனது தானே, இன்னும் போகலை, ஒருவேளை போயிட்டா ஒருவேளை போயிட்டா யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, அதனால பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. இப்போ இங்க இந்த கூட்டம் நடந்துச்சு இல்லையா பொதுக்குழு, அதுல தீர்மானம் போட்டிருக்கா. தீர்மானத்துல எந்த ஒரு இடத்துலையுமே இதுக்கெல்லாம் காரணம் ஒன்றும் இல்லை. இந்த மெட்ரோ ரயிலு, இந்த கோவை, இந்த மதுரை, இதுக்கெல்லாம் வந்து ஒன்றிய அரசு ஒழுங்கா நமக்கு வந்து ப்ராப்பரா வந்து பண்ணலை, வேணும்னே பழி வாங்குது. இதுதானே யதார்த்தம், இதுதானப்பா. ஒன்றும் பொய்யெல்லாம் சொல்ல போறது இல்லையே, இல்லாததை சொல்ல போறது இல்லை. அவங்க சொன்னது தானே. அதாவது நீ ஏன் நீ எல்லாம் எதுக்கு மெட்ரோல போறதுக்கு ஆசைப்படுற, பஸ்ஸில் போ, உனக்கெல்லாம் அதுதான் சரி அப்படின்னு தானே சொன்னாங்க. அவங்கள கண்டிக்காம ஒழுங்கான முறையில் இதை தராத அரசு, அந்த டாக்குமெண்டேஷன் பண்ணாத இந்த திமுக அரசை கண்டிக்கிறோம். திருந்தவே மாட்டோம்ல, மொத்தமா எல்லாம் ஒண்ணு கூடி சேர்ந்து இந்த வேலையை பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த நெல் ஈரப்பதம் இருபத்தி ரெண்டு பர்சன்ட், உண்மையில அதெல்லாம் ஆச்சரியமா இருக்கு. இது த தமிழ்நாடு கவர்மெண்ட் வேற என்ன பண்ண நினைக்கிறீங்க? இதை உறுதி செய்யணும். யோ அதைத்தான் அங்கே போட்டு லெட்டர் எழுதிட்டு இருக்காங்க, அதை நேரடியாகவே வலியுறுத்தியே இருக்காங்க, இருபத்தி ரெண்டு பர்சன்ட் கொண்டு வாங்க சார், முடியாதுன்னு மண்டையாட்டிட்டு உட்கார்ந்துருக்காரு ஐயா மோடி. அவரை எதிர்த்து ஒரு கண்டனம், ஒன்றிய ஒன்றியன்னு கூட சொல்லணும், மத்திய அரசு, மத்திய அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். விவசாயிகளை இங்க என்ன பேச்சு பேசணும், ஆஹ் நெல் முளைச்சதுக்கு எவ்வளவு பேச்சு பேசணும், உணர்ச்சி பூர்வமா பேசணும், தப்பு இல்லை. பட் அந்த உணர்ச்சி அங்கே போறப்ப ஒண்ணுமே இல்லாம ஆயிடுது, வேலை செய்யல போல. வெறுமனே அப்படியே என்ன பண்ணாலுமே வந்து ஐயாவுக்கு வந்து அந்த இது எழுச்சி வரலன்னு நினைக்கிறேன். அதான் அந்த உணர்ச்சியோட எழுச்சி, விவசாயிகளை பத்தின அந்த இது, அதெல்லாம் ஒண்ணுமே வரல. அதுக்கப்புறம் வழக்கம் போல நிறைய விஷயங்கள் ஐயா அந்த எமர்ஜென்சி ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் ஏகப்பட்டது செஞ்சாங்கன்னு வைங்களேன். அதிமுக தலைமை கூடி, எனக்கு அதுதான் உண்மையில ஆச்சரியமா இருந்துச்சு. அதிமுக அந்த தலைமை அப்படின்றது எங்க நாங்க முடிவு பண்ணிட்டோம், இனிமே வந்து நாங்க தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. முதலாளிகிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டீங்களா? இல்லப்பா கோச்சுக்க போறாங்க, கூப்பிட்டு வச்சு கேட்பாங்க, ஏன் நீ தான் எனக்கு முதலாளியா, நீ தான் ஓனரா அப்படின்னு தான் சொல்லி திரியிறாங்க, கேட்பாயவா. அதுக்கப்புறம் ஒருவேளை ஏதாச்சும் பேசினார்னா பதில் சொல்லாம இருந்தாருன்னா பொட்டாக்சில பட்டாசை வச்சுட்டாங்கன்னா என்ன பண்றது? அதெல்லாம் நிறைய நடக்காகிறதுக்குள்ள. ஸோ அதனால முதலாளிகளோட மனசு கோணாம கம்மியா கம்மியா பண்ணணும். ஏ சி வி சண்முகன் அழகா சொன்னாப்புல. ஏன்னா சி வி சண்முகன் இப்போ இங்கே இது அம்மாவோட இதுக்கு நினைவுறதுக்கு போகிறப்போ அங்கேயும் வந்து அவர் போகலை. நிறைய இடங்கள் அவர் போனதுக்கப்புறம், எடப்பாடி போனதுக்கப்புறம் பின்னாடி அவரோட ஆதரவாளர்கள் வந்தார். ஒருவேளை cv shanmugam அண்ணனும் போயிடுவாப்புல, தங்கமணி அண்ணனும் போயிடுவாப்புலன்ற மாதிரி சின்னதாக ஒரு விஷயம் கிளம்பிக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா ஏற்கனவே கொங்கு பகுதியில் செங்கோட்டையன் அண்ணன் ரெண்டு முன்னாள் அமைச்சர் கூட பேசிகிட்டு இருக்காரு, ஒருவேளை இருக்குமோன்ற டவுட் இருந்துச்சு. பட் ஆனால் இங்கே வந்து இப்போ உட்காந்துட்டு இது ஏன் வீடுடா, நாங்கள் இருப்போம்டா, நாங்கள் எப்படிடா போவோம் அப்படின்னு சொல்லி ஐயாவுக்கு தைரியத்தை கொடுத்துருக்காங்க. கவலைப்படாதீங்க, கை காலில் உதறுது, நோ நான் போக மாட்டேன், இறுக்கமா பிடிச்சிக்கங்க இல்லையா அப்படின்னு சொல்லி பிடிச்சிக்க வச்சாப்புல. பட் அந்த என்டையர் பொதுக்குழு கூட்டத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சாப்பாடு. இல்லை, எனக்கு சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதிமுகனாலே சாப்பாடு தானே. ஒரு பக்கம் வஞ்சிர மீன், ஒரு பக்கம் கோழி, ஒரு பக்கம் வந்து ஏதோ ஒரு பாயாசம் சொன்னாங்கல்ல, என்ன பயங்கரமான இது. உண்மையிலே நானும் வந்து ஃபீல் பண்ணேன், பேசாமல் பொதுக்கூட்டத்துக்கு போயிருக்கலாமோ, இல்லைப்பா பின்வாசல் வழியா நானும் போய் இருந்திருக்கலாம் உள்ள. நல்ல வகையான சாப்பாடு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அக்கா வளர்மதியோட பேச்சு. வளர்மதி அக்கா அழகா பேசுறாங்க. என்ன பேசுனாங்கன்னா, அம்மாவுக்கு அப்புறம் நான் வந்து இன்னொரு அம்மாவோட ஆவி இவர்கிட்ட தான் இருக்கு. பட் ஆனால் ஐயா எடப்பாடியை ஒரு பாடினே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. புதையலா கண்டெடுத்த ஒரு ஆள் எடப்பாடி பழனிசாமி. புதையெல்லாம் மண்ணுக்கு கீழே தானே கிடக்கு, புதஞ்சிருந்த வரை தோண்டி எடுத்துட்டு வந்திருக்கீங்களா, எனக்கு புரியல. அம்மா அப்படித்தான் சொன்னா, அதான் வளர்மதி அம்மா அப்படித்தான் சொன்னாங்க. நல்லா இருந்தது. அவரோட இதுல வந்து இன்னும் சொல்லப்போனா ஜெயலலிதாவை விட ஐயா எடப்பாடியார் ஒரு படி மேல. ஏன்னா அம்மாவுக்கு வெறும் எதிரிகள் மட்டும்தான் இருந்தாங்க, இவருக்கு துரோகிகள் நிறைய பேர் இருக்காங்க. இவருக்கு துரோகிகள் நிறைய பேர் இருக்காங்களா, இல்ல இவரு துரோகம் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்களா? இல்ல அந்த இடத்துல கொஞ்சம் சின்ன கிளாரிட்டி. பட் இதெல்லாம் வந்து ஒரு வழியா நடந்து முடிஞ்சு பர்ஃபெக்டா இன்னமும் நீங்க, அதான் நீங்க தான் தலைவர், உங்க கையில தான் கண்ட்ரோல் இருக்கு. பட் ஆனா பார்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு சின்ன ஒரு எச்சரிக்கை வழியா இல்லை வந்து எப்படின்றது தெரியல, அதைத்தான் பொதுக்குழுவில் கொடுத்துருக்காங்க. பாப்போம். இந்த பொதுக்குழு கூட்டினதுக்கு முக்கியமான ஒரு காரணம் அதிமுக இன்னும் ஐயா கையில தான் இருக்கு, ஐயா தான் வந்து அதிமுகவுக்கு தலைவர் அப்படின்னு சொல்லி ஊருக்கு சொல்லி நம்ப வைக்கிறதுக்காக நடத்தப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா அடிக்கடி சொல்லுவாங்கல்ல, நீங்க தற்காலிக பொதுச் செயலாளர் தான், நீ ஒன்றும் டெம்பரவரி தான், உன்னை என்ன பர்மனன்ட் எல்லாம் பண்ணல, அதுக்காக கொண்டாந்து வச்சது எலெக்ஷனுக்கு முன்னாடி. அப்புறம் எஸ்ஐஆருக்கு ஐயா பயங்கரமான ஒரு ஆதரவு கொடுத்துருக்காப்புல, நல்லா பண்ணணும், நல்லா செய்யணும், இதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆக மொத்தம் வந்து உங்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் நாங்கள் அடிமையாக இருப்போம், நாங்கள் எதையும் எதிர்த்து பேச மாட்டோம், நீங்கள் என்ன க நீங்கள் என்ன அடித்தாலும் எங்களுக்கு எவ்வளோ வலிச்சாலும் நாங்கள் கத்த மாட்டோம் அப்படின்றதுக்கான அதுக்கு எங்களுடைய ஐயா தலைமை தாங்குவார் இந்த படைக்கு அப்படின்றது தான் அந்த பொதுக்குழுவோட தீர்மானமாக இருக்கும்னு நினைக்கிறோம். பார்ப்போம், நல்லபடியாக முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷம். நன்றி.